மோ மோ வரலமா.
அங்க சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இந்தா உலக்க.
ஆ உலக்க என்ன இவ்வளோ தும்மோண்டுக்குது?
ஆமாம், அது அவள் தான். எந்த ம் உலக்கா
யாரா உலக்க?
இது மோ இதான் சொன்னேன் உலக்கா.
என்ன என்ன உலக்க? ஆ ஏ புரியுது
ஏ வாங்க. என்ன என்னடி ஆ செய்யல வாங்குறா?
விட்றா. இவன் வேற கோவக்கார நாட்டங்குதுடி இவன்.
ஏய் ஆ அவ்வளோதான், உன் மேலே தூக்கி விடுவேன் நான்.
ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்தி எங்கள் அம்மால போய் தூக்கான்.
சாரி சாரி.
என்ன வந்து தூக்குற? சரி
மோ என்ன பண்ணுறது நாங்க?
உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, காக்கிற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு. இதான் பண்ணுறேன் நம்மாடியோ. ஆ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
காயின் பார்த்தியா இல்லையா? காயின்
என்ன காயனு
ஏ அங்கே தள்ளுறா.
என்ன காயனு
பத்து ரூபாய் பத்து ரூபாய் காயின்
இல்லையாதான் செய்திட்ட சதியோ,
எப்படின்னு தெரியல.
எனக்கு இல்லை, எனக்கு வந்து பார்த்துட்டேன்.
ஆ
விதியோ
அங்கே கூட பத்து வந்துருக்கும்.
இல்லை யார்தான்
அங்கே வந்துச்சு.
செய்திட்ட சதியோ,
அது நான் பார்த்து கூட இப்படி கலந்து போயிட்டேன்.
அதிபதி அயோதி மாநகராண்டிட்ட
அதுங்காட்டி எடுத்து வச்சுட்டாங்கடி அம்மா.
அதிபதி அயோதி மாநகர சரசமானோ பத்மவதியும் இதோ வந்தேன்.
ஏ சாரசமா
விதியோ இல்லை யார்தான்
சாரசமா என்னடா
செய்திட்ட சதியோ.
கல்லு.
அதிபதி அயோதி மாநகர.
இன்னைக்கு இவளுக்கு ஒப்பாரியே ஒரு டிஃபரெண்டா இருக்கும் பாரு இன்னைக்கு. என்னடா என்னடா என்ன என்னடி செல்லம்
உன் மேல இருக்கிற கோவத்தை மேல காட்டாமா?
என்ன பண்ணா?
ஓ பைக்கு பை வாங்கிட்டாமா, பைக்கு பை வாங்கிட்டான்.
என்னடா பைய கட்ட பையா கோணி பையாடா? சாரி
நான் எவ்வளோ சீரியஸ் ஆயிருக்கிறேன், நீ காமெடி போடுறேன்னு. அவன் என் கை நெஞ்சுட்டா ரத்தம் வருது தப்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
என் கை ஊற்றி ரத்தம் வருது. நாளைக்கு என் சாமான பூச்சி எப்படி வேலை செய்வான்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை ஓட்டன் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
எனக்கு ஒரு வாரம் லீவு போ.
ஏ பூனை கணி என்ன கால் தர? அவன் கையை குத்திட்டு இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
அம்மா
ஏய் யார் செய்வா?
தெரியாம பட்டுடுச்சுமா.
எப்படி தெரியாம போடும்?
இந்த பாட்டில குத்துனாவா?
குத்தனியாமே. ஆ
ஐயோ எங்க அம்மாவுக்கு மைக்குன்னா ஆக மாட்டேங்குதுப்பா. இந்த மைக்குங்க எங்க அம்மாவுக்கு எதுவும் கனெக்ஷன் இருக்குது. இது என்ன மைக்கு நட்டுக்கிச்சியா? ஐயோ மைக்கு நட்டுக்கிச்சியா, மைக்கு நட்டுக்கிச்சியா? வளைச்சு விடாதா, வளைச்சு விடு.
ஏ கை அங்க வை, கை அங்க வைடி. நான் தான் பண்ணுவேன். வை அங்க வை, வை அங்க வை. ஏ கையடி கையடிய. ஐயோ நடிப்பு. ஐயோ பண்றியா?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா, அவன் நெச்சுக்கினாவா.
என்னாடி இது சவுண்டு?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா.
என்ன இதெல்லாம் நம்மளுக்கு? டேய் என்ன சவுண்ட் இது?
என் முண்டாட்டி நடு விட்ட விநாயகர் தூங்க வைக்க அந்த மியூசிக் போட்டு விட்டுறா.
ஆ
அவர் பாட்டு தூங்கி அடிக்கிறாரு.
எலிப்பூர் தந்தா
கட்டி கல்புரம் வச்சு கொளுத்துன்னு வச்சுக்க சூட்டு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குடிச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
ஏண்டா யார் அவன்? அவன் இந்த கை தானே குத்துன, அந்த கை என்ன?
ஆமா, இந்த விரல தப்பு, இந்த விரல தேஞ்சு போகுதுமா, அதுக்கு தான் அதுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டு அது பற்றி தப்பிங்கிறேன்.
லீவ் விட்டு லீவ் விட்டு
மோ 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 உன்னோட வாங்கி வச்சுக்கணும்.
எங்க லீவ் விட்டா மட்டுமா? லீவ் விட்டா ஏய்
அப்போ மோசமான நான் யாருக்கு வச்சா ஓ மனம் முக்கடு பார்த்து.
அது மொத்த தீர போத்துட்டு விடியங்காட்டியும்.
ஐயோ சாப்பிடலையா?
அதான்
சாப்பிட்டேன் நான். அது தொண்டை கட்டுமே, அவசரம் துண்டு நான்.
கட்டாதுப்பா, சாடுப்பா.
சரி இந்தா கொஞ்சம் துண்ணு.
எனக்கு வேணாம், நீ வாய் வைப்பா, அப்புறம் நான் சாப்பிட்டா.
மோ நீ வாய் வைக்காதா, நான் வச்சுட்டேன்.
ஏய் தொடப்ப கட்ட மு
மோ நீ வச்சு நீ ஆப்பிள் சாப்பிடு.
ஏன் என்னடா எங்கடா கை தடிச்சிருக்கிறீங்க? எங்க பார்த்தீங்க என்ன? அதான் என் கொட்டா பின்னாடி
ஏ கதை கதைன்னு இருக்கும். ஆ
பாக்குறியா? குட்டியை கை தட்டி உங்க அப்பாவை தூக்கி போயிடும் பாக்குறியா? உனக்கு சித்தி ஆயிடுவேன். ஏய் வா, அரிசி சாப்பாடு செய்யணும்.
ஆ
என்னடா
வாய்ச்சி விட்டு.
ஆடடிச்சு ஆக்கி வச்சிடுறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
ஆ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவிட்டு குடல்லாம் ஏற்றிட்டு மசாலா போட்டு தடவிட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்டர், அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
கூ கோட்டை குடிக்கிறவன் நீ குடி, நான் என்ன பக்கத்துல?
ஆ உன்னை பார்த்தா ஜெயமாலினி பார்க்குற மாதிரியே இருக்குது. ஒரு குவாட்டர் எடுத்துன்னு ஒரு மூங்கி குடிச்சிட்டு கறி கச்சின்னு தென்கூடு நல்ல தேன்கூடு திருமணம் வாழ்ந்திடும் தென் வீடு, ஏ தேன்கூடு நல்ல தேன்கூடு திருமணம்.
அவ இப்படிதான்டா ஆடுவா அவ, இப்படிதானே வணக்கம், அப்படிதான் நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி இருக்கும்.
ஆ
அருமா நீ பார்த்துக்கிறியா? நான் பார்த்துக்கிறேன் ஒரு தாட்டி.
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ நீ பார்க்குற
தொடப்ப கட்ட.
போ, உன்னா தான் சொல்கிறேன்.
ஆனா
என்னது போல
எப்பா வாரி கொட்டிக்கோ. அதான் நீ என்ன பண்ற? முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுற்றி பேன் வைக்கிறேன்.
புழுங்க சிரிக்கிறாள்கிட்டயே அங்க அப்படித்தான் ஒருத்தி அது எக்காலம் கட்டிக்கின்னு சிரிக்கிறா.
உன்னார ஆயிடுச்சு பாத்தியா?
அதான் யார் அது?
இன்னொரு ஊர்ல
ஆ
அதே தான் அதே தான் இதே தான்
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுடா அந்த கேள்வி சிரிச்சது. ஆமா ஆமா. ஏய் சாப்பாடு செஞ்சு வைனா புரியுதா?
அது அம்மா
எங்கன்னா வாய தோற உண்டாடி அறக்கம் சாவ கூட மாட்டேங்கிற பீட.
மோ மோ
அதான் செய்யறேன் செய்யலமா
மோ மோ யார் மாதிரி தமிழ் மாதிரி வர.
தலை எழுத்து அதெல்லாம் நம்மளுக்கு.
அம்மா அம்மா அவன் செஞ்சு வைக்கிட்டான்.
அதான். ஆ நீ வந்த வச்சு தூக்கி போய் வச்சிரு. நாலு பேர்.
அம்மா அவன் சாப்பாடு செய்யட்டான்.
ஆ ஆ
உள்ள உனக்கு எனக்கும் கால் மணி நேரம் வேலை.
நான் ஒன்று சொல்லிட்டேன்.
முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் ஆரம்பம்.
ஆமாம்
இப்போ முடியல கால் மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர.
சொல்லுமா. மோ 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 எதுக்குமா அம்மா அம்மா ப்ளீஸ் அம்மா அம்மா நீ நான் சாப்பாடு சரி என்னத்துக்கு லாகி நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்து அது மோட்டுக்கணும் உன் சாப்பாடு வாசனை.
ஏன்
ஆனால் உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசனை தூக்குதுமா, எனக்கு சாப்பிடலாம் போல தோணுகிறது.
எல்லாம் அம்மா ராசாத்தி நான் சொல்லி கொடுத்தது.
ஆ இப்போது எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். ஆ பேசுங்கள் பேசுங்கள். எங்க அம்மா இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடுன்னா
பீடம் என்றால் பட்டசு. ஆமா, இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
என்ன? நான் நல்லா நல்லா அசிங்க அசிங்கமாக கேட்பேன். யாருன்னா நான் கேட்டால் கூட பரவாயில்ல.
ஏதோ இலை இல்லாத காரணத்தால் பிச்சைக்காரிக்கு போடுவது போல் குண்டானோடு வைக்கிறார்கள்.
என்ன இது? என்னடா ஏ என்னடி இது?
இது குண்டான், அது சொம்பு.